வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, இங்கே திரளாக கூடியிருக்கும் சான்றோர் பெருமக்களே, நாம் அனைவரும் இங்கே கூடியிருப்பதனுடைய நோக்கம் பெருந்தலைவர் காமராஜர், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காகத்தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். 122வது பிறந்த நாள். இப்போ எத்தனையோ பேர் வந்து இந்த நாட்டில் பிறக்கிறாங்க, மரிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம பெருந்தலைவர் காமராஜர் மாமனிதர், அவரை வந்து நாம் வந்து கொண்டாடுகிறோம் என்றால் அவர் வாழ்ந்த தூய வாழ்வு, மக்களுக்காக தன்னால் இயன்றதை செய்து மறைந்த அந்த மாமனிதரை போற்றும் வகையில் தான் வந்து இன்றைக்கி நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த பிறந்த நாள் மூலம் வந்து நாம் சொல்கின்ற செய்தி, ஒவ்வொரு மனிதரும் புகழ் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ ஐயன் Thiruvalluvar என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், புகழ் அப்படிங்கிற அதிகாரத்தில் தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு விளக்கம் வந்து கற்றவர் அவையில் தோன்றும் பொழுது நீங்கள் புகழ் பெற்று தோன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் வந்து பிறந்துக்கிற ஒரு மனிதரும் வந்து தன்னால் இயன்றதை வந்து பிறருக்கு செய்யணும், புகழ் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இந்த பிறந்த நாள் விழாவில் நிறைய தகவல்களை சொல்வதற்காக ஐயா நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாள் என்று அந்த அவருடைய நினைவை போற்றும் வகையிலே அவரை பற்றி பேசுவதற்காக என்னை அழைத்தமைக்காக ஐயா நகுல்சாமி அவர்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இங்கே குழுமி இருக்கின்றவர்கள் எண்ணிக்கையில் குறைந்திருந்தாலும் எண்ணத்திலே உயர்ந்தவர்களாக இவ்வளவு நேரம் அமைதியாக காத்திருந்து உரையை கேட்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்க ஒத்துழைத்த உங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பெருந்தலைவரை பற்றி சொன்னார். நிறைய செய்தி இருக்குது, ஆனால் எனக்கு நினைவாற்றல் குறைவு. இருந்தாலும் எனக்கு தெரிந்த செய்திகளை உங்களுக்கு சொல்கிறேன். பெருந்தலைவர் காமராசர் தந்தை சிறு வயதிலேயே காமராசர் இருக்கும்போது இறந்ததுனால அவருடைய படிப்பு தடைப்பட்டு விட்டது. ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்தார். அவங்க உறவினர் கடையிலே பார்த்து படிப்படியாக தினமும் செய்தித்தாளை படித்து ஒரு அரசியலில் ஈடுபட்டு காந்தியாரின் தொண்டராக அரசியலில் ஈடுபட்டு வந்தார். அது ஒரு விஷயம். என்னை பொறுத்தவரையிலையும் நானும் சிறு வயதிலே தந்தையை இழந்தவன்.
ஆறாம் வகுப்பில் என் தாய் ஆசிரியராக இருந்தும் கூட ஆறாம் வகுப்பில் என்னை சேர்த்த முடியவில்லை. ஏன்ட்டா ஆறாம் வகுப்புக்கே கட்டணம் இருந்தது. 1953 52லலாம் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு காசு கொடுத்து தான் படித்தாகணும் அரசு பள்ளியிலேயே. அதை ஒழித்தவர் காமராஜர். இலவச கல்வி. அடுத்தது மதிய உணவு போட்டார், ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு போட்டார். இது மாதிரி எண்ணற்ற செய்திகளை நான் இந்த கோபண்ணாங்கிறவர் இன்றைக்கி செய்தித்தாளில் பார்த்தவங்களுக்கு தெரியும். கோபண்ணாங்கிறவர் தான் பெருந்தலைவரை பற்றி ஒரு பெரிய புத்தகம், இவ்வளோ பெரிய புத்தகம், அந்த புத்தகத்தை போட்டிருக்காரு. அந்த புத்தகத்தை படித்து படித்து அதன் அடிப்படையிலே இந்த புத்தகத்தை நான் எழுதினேன். இந்த அட்டைப்படம் வந்து நடிகர் சிவகுமார் வரைந்தது. இது ஒரு புத்தகம் தான் இருக்குது. இதுலேயும் அச்சுப்படை ரெண்டு ஒன்று ஆயிடுச்சு. இருந்தாலும் பெருந்தலைவரை பற்றி ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் மிக மிக எளிமையானவர். அவரைப் போலவே பெருந்தலைவர் காமராசர் மிக மிக எளியவர். வெளிநாட்டுக்கு ரஷ்யாவுக்கு போகும்போது வேட்டி சட்டையோடு தான் போயிட்டு வந்தார். அதனால் அனைவருக்கும் தெரியும். ரொம்ப எளிமை. அவர் கூட்டத்தில் பேசும்போது ஆகட்டும் பார்க்கலாம் பார், ஏதோ கோரிக்கை வச்சா ஆகட்டும் பார்க்கலாம் பார், இல்லைன்னு சொல்ல மாட்டார், ஆமாம் செய்கிறேன்னு சொல்ல மாட்டார், ஆகட்டும் பார்க்கலாம். இன்றைய செய்தித்தாளில் அதை பற்றி கூட ஒருத்தர் எழுதியிருக்கார். ஆகட்டும் பார்க்கலாம்னா அதில் இல்லைன்னு சொல்ல எதிர்பார்ப்பாங்க, இல்லைனாலும் ஐயா அப்போயே சொல்லிட்டார்ல ஆகட்டும் பார்க்கலாம்ன்ட்டு அவர் மீது கோபம் சினம் கொள்ளாமல் இருப்பார்கள். மிக மிக உப்பு சத்தியாகிரகத்தில் காந்தியார் சிறை சொன்னோன்னே வெறும் ஓராண்டு சிறையில் இருந்தாங்க. அவங்க உறவினர் பாட்டியாரா ரொம்ப சீரியஸாக இருக்குது, உடனே அவனை ஜாமீனில் வர சொல்லு அப்படிங்கிறாங்க. இவர் கேட்டு கண்கலங்கினார வழியே ஜாமீனில் வர. நாட்டுக்காக எண்ணற்ற தியாகங்களை செய்தவர், எண்ணற்ற திட்டங்களை இன்று நாடும் மறக்க முடியாத திட்டங்கள். நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், சேலம் இரும்பாலை, திருச்சி பாய்லர், ஆழியாறு டேம், காவிரியின் குறுக்கே தடுப்பணைகளை கட்ட வேண்டும்னு 1956 பொள்ளாச்சி மகாலிங்கம் சட்டசபையில் பேசுகிறார். நீர் பெருகி வரும் காலங்களில் ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகளை கட்ட வேண்டும். இன்றைக்கி ஐயா கட்டின பூலாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த டம் எடப்பாடியிலிருந்து மேட்டூருக்கு போகிற வழியில் காவிரியிலே கட்டப்பட்ட ஒரு தடுப்பணை இன்னும் மிகச்சிறப்பாக 40 அடி தண்ணீர் எப்பவும் அங்கே இருக்கும். அதில் படகு சவாரி இந்த மாதிரி எண்ணற்ற திட்டம். ஒரு முறை அவங்க அம்மா தான், டே வீட்டில் கழிப்பறை கொஞ்சம் கக்கூஸ் ரிப்பேராக இருக்குடா, சரி பண்ணி கொடுறாங்கிறாங்க. இவர் முதலமைச்சராக இருக்கார்.
ஆனால் இவர் செய்யலை. ஏன்ட்டா பழி வந்துடும், பதவியை பயன்படுத்தி வீட்டுக்கு பயன்படுத்திட்டா ஒரு சின்ன காரியம்தான். ஒரு வீட்டில் ஒரு பாத்ரூமில் கதவை ஏதோ உடஞ்சி போச்சுன்னா கூட அதை கூட சரி செய்யாமல் இருந்தார். எண்ணற்ற இதில் எழுதியிருக்க அவரை. அதில் ஒரு குறிப்பாக ஒரு செய்தியை சொல்லணும்னா, அவரை படிக்காத மேதைம்பாங்க. ஆனால் அவர் ஆங்கில அறிவு மிக்கவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முறை பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஸ்ரீலங்காவில் போய் ஸ்ரீமாவா பண்டார நாயா கூட ஒரு ஒப்பந்தம் போடுறார். ஒப்பந்தம் போட்டுட்டு திரும்பி வந்து சென்னை விமான நிலையத்தில் இறங்குறார். பெருந்தலைவர் காமராஜர் அப்போ முதலமைச்சர். நிருபர்கள் சூழ்ந்து கொண்டார்கள் பிரதம மந்திரி. இப்போ அங்கே இலங்கையிலே தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலிலே மாற்றுக் கட்சி வெற்றி பெற்றால் உங்கள் ஒப்பந்தம் செல்லுபடி ஆகுமா என்று லால் பகதூரை கேள்வி கேட்குறாங்க. அவர் அப்படியே நிற்கிறார். நடந்த செய்தி கோபண்ணா எழுதுனது. உடனே காமராஜர் ஆங்கிலத்தில் 3 நிமிடம் பேசி அதுக்கு பதில் சொல்கிறார். இதை மிகவும் எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கு ஆட்சி மாறினாலும் அங்கு ஆட்சி மாறினாலும் ஒப்பந்தம் ஒப்பந்தம் தான், அது மாறாது. இதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார். Lal Bahadur Shastri I agree with காமராஜ்னு ஒரே வார்த்தையில் முடிக்கிறார். காமராஜர் சொன்னதை நான் முடிக்கிறேன். இப்போ நான் 6வதுல படித்தது காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் தான். பயிற்சி பள்ளி போயிட்டு வேலைக்கு வந்தேன். வேலை உடனே 2 மாதத்தில் கிடைச்சது எனக்கு வேலை, ஆசிரியர் வேலை. காரணம் காமராஜர். ஏழை குழந்தைகள் படிக்க வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நான் காட்டுப்புத்தூரில் படித்தேன். அந்தட்டம் 15 கிலோமீட்டர் தொட்டியம், இந்தட்டம் வளையப்பட்டி 15 கிலோமீட்டர், இந்தட்டம் மோகனூருக்கு இடையில் பள்ளிக்கூடம் கிடையாது, உயர்நிலைப்பள்ளி. அதெல்லாம் கொண்டு வந்தது பெருந்தலைவர். 300 மக்கள் தொகை இருந்தால் போதும் தொடக்கப்பள்ளி. படிக்க SSLC படிச்சுட்டு இருந்தால் போடு வாத்தியாரா, டெம்பரவரியாக போடு, டெம்பரவரியாக போடு. பயிற்சி பெறாத ஆசிரியர்கள் நிறையா வேலை பார்த்து அப்புறம் பயிற்சிக்கு போனாங்க. ஏழை குழந்தைகளுக்காக அந்த இலவச கல்வி, ஊர்தோறும் பள்ளிக்கூடம், இந்த மாதிரி. அதை விட இன்னொரு செய்தி சொல்லணும்னா, ஆசிரியருங்கிற முறையில் 1952, 53லலாம் ஓய்வு பெற்றவர்கள், அரசு ஊழியர்கள் கண்ணீரோடு தான் வீட்டுக்கு போவார்கள். அழுதுகிட்டு தான் போவானுங்க. அடுத்த மாதம் என்ன பண்ணுறது? ஏன்ட்டா பென்ஷன் கிடையாது, வருமானமும் கிடையாது. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில கண்ணால் பார்த்து. எங்கள் அம்மாவை ஓய்வு பெறும்போது 2000 ரூபா தான் கிடச்சிது. 1960ல் 10 ரூபா ஓய்வூதியம். அந்த ஓய்வூதியத்தை கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜ், அரசு ஊழியர்கள்.
அண்ணா வந்ததுக்கப்புறம் அது 20 ரூபாயாக மாற்றினார். இப்போ 67 அண்ணா 20, இப்போ வாங்குறது அது வேறு விஷயம். அந்த ஓய்வூதியம் பிஎஃப்னு சொல்கிறோம்ல, ப்ராவிடன்ட் ஃபண்டு, அரசு ஊழியர்களுக்கு கொண்டு வந்தது பெருந்தலைவர் காமராஜ் தான். இது மாதிரி எண்ணற்ற சலுகைகள், எண்ணற்ற திட்டங்களை படிப்படியாக கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த சிலவற்றை நான் இங்கே சொல்கிறேன். அவரை கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. பெருந்தலைவர் காமராஜர் தான் இந்திரா காந்தி போன்றவர்கள்லாம் பிரதமர் வருவதற்கு வாய்ப்பாக இருந்தவர் கருதாம். விருதுப்பட்டில் நிமிர்ந்தால் இடிக்கும், நிற்பதற்கே இடமிருக்கும் அளவிலான சிறிய ஓட்டு வீட்டில் பிறந்த பெருந்தலைவர் 10 ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் பின் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் பொறுப்பேற்று 2 பிரதமர்களை தேர்வு செய்யும் பெருந்தலைவர் தகுதியை பெற்று வரலாற்றில் இடம் பெற்றார். 1 ரூபாய் கொடுத்தால் நல்ல பெயர் வைக்கிறேன் என்று சொல்லி 1 ரூபாயை பெற்றுக்கொண்டு காமராஜர் என்று பெயர் வைத்து பெரியாரின் போற்றுதலுக்குரியவரானார். பெரியார் வைச்ச பேர் எங்கள் ஊரில் என்கிட்ட தவிட்டுப்பாளையம் சின்ன ஊர் தாங்க, 5 காமராஜ் பெயர். அந்த 5 காமராஜில் 3 பேர் என்கிட்ட படித்தாங்க. கண்ணதாசன் கவிதையை மட்டும் கடைசியாக படிக்கிறேன். கண்ணதாசன் அவர் இறந்தோன்னு ஒரு கவிதை படிக்கிறாரு. அந்த கவிதையை மட்டும் படிச்சுட்டு, தங்கமணி மாளிகையில் தனி வயிற பந்தலிட்டு மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய் கோலமிட்டு திங்கள் என்றும் சிங்கம் என்றும் சீராட்டி பேருரைத்து திருநாள் அலங்கார சிலை போல் அலங்கரித்து வாழ்த்தொலிக்க பெற்றெடுக்கும் மகனாக வந்ததில்லை. இந்த மாதிரி மிக அவர் பிறந்தது ரொம்ப எளிமையான ஏழ்மையான கொடுத்த பிறகு கண்ணதாசன் ரொம்ப சிறப்பாக இருக்கார். வண்ணமலர் தொட்டிலிலே வடிவம் அசைந்ததில்லை. பெரிய வண்ணமலர் தொட்டி போட்டு இந்த தொட்டிலெல்லாம் ஆட்டி அவர் வளர்ந்ததில்லை. பாடுமணி வையை பனித்திருக்கும் பூஞ்சோலை ஆடுமிளம் பூங்கொடிகள் அஞ்சுமிளம் மானினங்கள் கூட வரும் பாண்டியனார் குடியிருந்த மாமதுரை. மாமதுரை நாட்டில் மறவர் படை நடுவில் தேமதுர தமிழ் பாடும் திருநாடர் தங்குளத்தில் வாழையடி வாழையென வந்த தமிழ் பெருமரபில் ஏழை மகன் ஏழை என இன்னமுதே நீ பிறந்தாய்னு காமராசரை பற்றி கொட்டிலே தோன்றி குவலயத்தில் பேரெடுத்து இட்டமுடன் சேர்ந்தார்க்கு இறைவனாய் தோற்றமுற்ற இயேசுபிரான் மேற்றிசையில் இளையபிரான் கீழ்த்திசையில் சத்தியமே தெய்வம் சமத்துவமே வாழ்க்கை என இத்திசையில் ஓர் நாள் இளவரசாய் வந்துரைத்த புத்தபிரான் நேபாளம், புத்தபிரான் பிறந்தது நேபாளம், புனித பிரான் விருதுநகர் அப்படின்னு காமராஜரை பற்றி மிக மிக மிகச் சிறப்பாகலாம் பாடிட்டுருக்காரு.
கோபண்ணா எழுதியிருக்கார். கடைசியாக ஒரு செய்தி சொல்கிறார். கடைசியாக அந்த செய்தியை நானும் எழுதியிருக்கேன். அதை மட்டும் படிச்சுட்டு முடிச்சிடலான் இருக்கேன். பெருந்தலைவர் மறைந்தவுடன் அவர் வசித்த வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கார் முதலமைச்சர். மகிழுந்தினை அவர் வைத்திருந்த கார் மகிழுந்தினை காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டது. அவர் உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது. அவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது என்று என் நினைவாற்றல் குறைந்த நிலையிலும் என் நினைவுக்கு எட்டிய செய்திகளை பாடியிருக்கிறேன். அவர் பெயரை வைத்த ஒரு மாணவனை பற்றிய செல்மா காமராசன்னு, காமராசை பற்றி, இந்த காமராஜரை பற்றி ஒரு புத்தகம். என்னுடைய மாணவன் பெயர் செல்மா காமராசன், அவனை பற்றி ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். என் வாழ்நாளிலே என்னை பொறுத்தவரையிலும் நான் படித்தது அவரால், அரசு பணிக்கு வந்ததும் அவரால், என் தாய் ஓய்வூதியம் பெற்றதும் அவரால் என்பதாலே பெருந்தலைவர் காமராசரை இந்த நாடு உள்ளளவும் யாவரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. வாழ்வார் வாழ்வார் என்று சொல்லி வாழ்த்துக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை பற்றி நிறைய தகவல்களை நமக்கு சொல்லி சென்றார் நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள். அவருக்கு
கோபண்ணா எழுதியிருக்கார். கடைசியாக ஒரு செய்தி சொல்கிறார். கடைசியாக அந்த செய்தியை நானும் எழுதியிருக்கேன். அதை மட்டும் படிச்சுட்டு முடிச்சிடலான் இருக்கேன். பெருந்தலைவர் மறைந்தவுடன் அவர் வசித்த வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கார் முதலமைச்சர். மகிழுந்தினை அவர் வைத்திருந்த கார் மகிழுந்தினை காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டது. அவர் உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது. அவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது என்று என் நினைவாற்றல் குறைந்த நிலையிலும் என் நினைவுக்கு எட்டிய செய்திகளை பாடியிருக்கிறேன். அவர் பெயரை வைத்த ஒரு மாணவனை பற்றிய செல்மா காமராசன்னு, காமராசை பற்றி, இந்த காமராஜரை பற்றி ஒரு புத்தகம். என்னுடைய மாணவன் பெயர் செல்மா காமராசன், அவனை பற்றி ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். என் வாழ்நாளிலே என்னை பொறுத்தவரையிலும் நான் படித்தது அவரால், அரசு பணிக்கு வந்ததும் அவரால், என் தாய் ஓய்வூதியம் பெற்றதும் அவரால் என்பதாலே பெருந்தலைவர் காமராசரை இந்த நாடு உள்ளளவும் யாவரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. வாழ்வார் வாழ்வார் என்று சொல்லி வாழ்த்துக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை பற்றி நிறைய தகவல்களை நமக்கு சொல்லி சென்றார் நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள். அவருக்கு நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக து நாகராஜன் ஐயா அவர்கள் வருகிறார்.
ஒரு அருமையான ஒரு கருத்தரங்கம். காமராஜரை பற்றி நாம் நினைவு கூறுவதற்கு அவருடைய பிறந்த நாளை நாம் இன்று சீரும் சிறப்புமாக இந்த அரங்கத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நடைபெறக்கூடிய அந்த பெருந்தலைவரினுடைய அவருடைய புகழை நம்முடைய ஆசிரியர் பெருமானார் அழகரசன் ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக நமக்கு நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் அவருடைய புகழின் உச்சியை நமக்கு உள்ளந்தொட்டு கொண்டு கோடிட்டு காண்பித்திருக்கிறார். எந்த ஒரு தலைவரும் விமர்சனத்தை பார்க்க மாட்டார்கள், நேராக சொல்லிடுவாங்க. ஆகவே கட்சியில் பல பிரச்சனைகள் இருந்தது. அந்த காலகட்டத்தில் காங்கிரஸில் பல பல எதிர்ப்புகள் இருந்தன. இருந்த போதிலும் குலக்கல்வி திட்டம் என்பது ஆகவே ஆகாது என்று மறுத்துரைத்ததன் காரணமாகத்தான் இந்த காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக ஆகக்கூடிய ஒரு சூழல் எழுந்தது. அவரை காமராஜர் அவர்களை முதலமைச்சர் ஆக்கினார்கள். அதன் பின்னர் அது சமரசமாக இல்லாமல் அந்த குலக்கல்வி திட்டம் என்பது அப்படியாக முற்றிலும் நீக்கப்பட்டு காமராஜர் அவர்கள் இந்த ஏழை மக்கள் கல்வியிட மேம்பட வேண்டும், அதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் 300 பேர் மக்கள் தொகை கொண்ட 300 மக்கள் தொகை கொண்ட இடங்களில் ஆரம்ப கல்வியை ஆரம்பித்தார்கள். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா குலக்கல்வி மாதிரி வீட்டிலேயே திண்ணை பள்ளிக்கூடம் தான் இருக்கும். அவர் வந்து என்ன பண்ணிட்டார், 300 மக்கள் தொகை இருக்கா ஆரம்ப பள்ளி, 3 கிலோமீட்டருக்குள்ளார நடுநிலைப்பள்ளி, அதற்கு மேலே 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப்பள்ளி. அதில் வந்து ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. திட்டத்தை மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரபோது அப்பொழுது அங்கே இருந்த நேத்து சுந்தர வடிவேலு அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் கல்வியாளர். அவர் அந்த அதிகாரி சொல்கிறாரு. அப்புறம் ஐஏஎஸ் அதிகாரிகள் எதுக்குமே எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் ஐஏஎஸ் அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, பணம் இல்லை, நிதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காமராஜர் அவர்கள் சொல்லிவிட்டார், இந்த பாருங்க அண்ணே, இந்த மாதிரியான வேலையெல்லாம் நிதி இல்லை அது இதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் வந்து இந்த திட்டத்தை ஆதரிக்கிறேன், நீ இந்த திட்டத்தை கொண்டு வந்தாகணும், பசங்களுக்கு சாப்பாடு போடணும், இல்லை உன்னால் முடியலன்னா சொல்லு, நான் துண்டை ஏந்தி என் தொண்டர்களை விட்டு அங்கங்கே வசூல் பண்ணி நான் சாப்பாடு போடுறேன். செஞ்சார். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வீட்டிலேருந்து பசங்க வந்து அரிசி பருப்பெல்லாம் கொண்டு வர சொன்னாங்க, தெரியுமா ஐயா, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் பண்ணார்.
அதுக்கு பின்னாடி தான் அரசாங்கம் ஓ இந்த திட்டத்தை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்புறம் மதிய உணவு திட்டங்கள் நடந்தேற்றது. அப்புறம் கேர்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. கேர்னா அமெரிக்காவிலிருந்து கூடிய அந்த பொருட்களை வாங்கி ஏழை பால் பவுடர், அந்த பால் பவுட்ரு, அந்த கோதுமை ரவா இதெல்லாம் கொடுத்து மாணவர்களை வயிறார பசியாறவருக்கு காமராஜர் செஞ்சார். அதன் அடிப்படையில் தான் மாணவர்கள் மிக கல்வியிலே மேம்பாடு அடைய செய்வதற்கு காமராஜருடைய முக்கிய அவருடைய பங்கு என்பது அளப்பரியது. அதனால் தான் நம்ம வந்து இன்றைக்கி இருந்து நம்மெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம் இருந்தன. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மகான், அவரை நாம் நினைவு கூற வேண்டும். அதே போல் அரசியல் நாகரிகம் அதை வந்து இங்கே பேசி தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்டில் இருந்த பி. ராமமூர்த்தி, அனந்த நம்பியார், ஜீவா இவங்கெல்லாம் பெரிய வேல்யூபிள் லீடர்ஸ். அப்போ அது திருவிக்கா போன்ற எண்ணற்ற தலைவர்கள்லாம் இருந்தாங்க சமகாலத்தில். ஆனால் அத்தனை பேருக்கும் ஒத்த நண்பர்களாக இருந்தார். சட்டசபையாக இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, அவர்கள் நட்பு ரீதியாக பழகினார்கள். அந்த நட்பு என்பது ஒரு அரசியல் நாகரிகத்திற்கு இருந்தது. அதே மாதிரி அவர் இறந்த உடனே கலைஞருக்கு தகவல் போகுது, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு. அப்போ அவர் முதலமைச்சர். அப்போ வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஐயா இறந்து போயிட்டாருன்னு போய் சொல்கிறான் அசிஸ்டன்ட் உதவியாளர். உடனே பதறி அடிச்சுக்கிட்டு ராஜாராமை கூப்பிட்றார். ராஜாராமன் அப்போது சேலத்துக்கார், அவர் தான் சபாநாயகர் இருந்தவர். அவரை கூப்பிட்டு, ராஜாராம் என்னன்னு போய் பாருங்கள், நிறைய பேர் உள்ளார காமராஜர் வீட்டுக்கு வந்தால் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்படும், உடனே போங்க அப்படின்னு சொல்லி ராஜாராம் அனுப்புகிறாரு கலைஞர். உடனே ராஜாராம் அங்கே போகிறாரு. உடனே அதுக்கு துணையாக ஒரு IAS officer 2 பேர் போகிறாங்க. போய் காமராஜர் என்னென்ன பொருட்கள் வைத்திருக்கிறார் என்பதற்கு அந்த வைரவன்னு ஒரு உதவியாளர்கிட்ட கேட்குறாங்க. அப்பா வைரவன் அழுகிறாங்க, என்னங்க எங்கள் ஆள் வச்சுட்டு போயிருக்காரு? ஒன்றும் இல்லைங்க, 10 கதர் சட்டை இருக்குங்க, ஒரு தகர டப்பா இருக்குங்க, இதுதாங்க அவர்கிட்ட இருக்குது, போய் பாருங்க. 60 ரூபா பேங்கில் பேலன்ஸ் இருக்குங்க, எனக்கு 10 ரூபா கொடுப்பாருங்க மாத சம்பளம். இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் புகழை வந்து நிச்சயமாக இந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மிக சிறப்பாக ஒவ்வொரு ஊர்லையும் கொண்டாடணும். ஆனால் கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறது நம்ம வெள்ளித்திரையில் காண்க அப்படின்னு சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாகராஜன் ஐயா வந்து நிறைய அரிய செய்திகளை சொன்னார்.
அரசியல்வாதிகளுக்கு வந்து சில எடுத்துக்காட்டுகளையும் சொன்னார். அரசியல்வாதிகள் எப்படி இருக்க வேண்டும், ஐயா அவர்களை பின்பற்ற வேண்டும். அதில் வந்து கத்தி எடுத்துகிட்டு போவாங்க, வேறு ஏதாலும் குச்சி இந்த மாதிரி தான் தடி எடுத்துகிட்டு போவாங்க, குதிரைப்படை யானைப்படை இப்படி போவாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை, ஏவுகணை அணுகுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து சண்டைக்கு போக முடியும் இல்லையே. அந்த காலத்தில் மாதிரி சண்டைக்கு போனால் தோல்வி அடைஞ்சிருவாங்க. அது மாதிரி இப்போ வந்து அரசியல்வாதிகள் தேர்தலுக்கு எடுத்துகிட்டு போகிற ஆயுதம் வேறு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஐயாவை வந்து பின்பற்றி ஒரு அரசியல் வாழ்வை மேற்கொண்டால் அந்த அரசியல் ஒரு நாகரிகமான அரசியலாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கணும். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க முனைவர் செந்தில் அவர்கள் வருகிறார்.
மரியாதைக்குரிய கர்ம வீரர் காமராஜர் ஐயா 1903ஆம் ஆண்டு இதே நாளில் பிறந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 122 ஆண்டுகள் கழித்து அவருடைய புகழை நாம் இங்கு உட்கார்ந்து விவாதித்து கொண்டிருக்கிறோம், பரப்பி கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அவர் கூட பிறந்த ஆட்கள் யாருமே இங்கே இருக்க முடியாது. 1903 பிறந்தவங்க யாருமே இங்கே இருக்க முடியாது. அவரால் வளர்க்கப்பட்டவர்கள், ஒவ்வொரு விதத்திலும் அவரால் பயன்பெற்றவர்கள் தான் நம்ம இன்றைக்கி இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் கல்வி அறிவு ஆயுதத்தை பற்றி ஐயா நிறையா சொன்னார். அறிவார்ந்த ஆயுதம் தான் இன்றைக்கி முக்கியமான ஆயுதம். இந்த அறிவாயுத ஆயுதத்தை நமக்கு வழங்கியவர் தான் ஐயா, கல்வி அறிவின் மூலமாக. 122 ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைகிட்ட தான் இதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. முத்தாய்ப்பாக என்னுடைய ஒரு கவிதையை மட்டும் காமராஜருக்காக இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு செஞ்சுட்டு இந்த இடத்துல இருந்து விடைபெறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆழ்கடலில் சஞ்சரிக்கும் முத்துச்சிப்பிகள் அனைத்திலும் முத்துக்கள் தோன்றுவதில்லை. கார்மேகத்தின் மலைத்துளிகள் அச்சிப்பிகளின் மீது விழும்பொழுதுதான் முத்துக்களாக மாறுகிறது. அதுவும் சுவாதி நட்சத்திர வேளையில் விழும் மலைத்துளிகளே நன்முத்துக்களாக மாறுகிறது. அதுபோல இந்த புவியில் பிறக்கக்கூடிய அனைவரும் பரிணமிப்பதில்லை. அப்படி ஒரு சிலரே பரிணமிக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் நமது முன்னோடியாக, நமக்கெல்லாம் முன்னோடியாக, நமக்கெல்லாம் ஆசிரியராக, ஆசானாக, அன்னையாக, தந்தையாக, உயிர் ஊட்டக்கூடிய அன்னையாக, பால் ஊட்டிய அன்னையாக, உணவளித்த அன்னையாக விளங்கக்கூடிய நமது கர்ம வீரர் காமராஜ் ஐயாவை இந்த நேரத்திலே அவருக்கு மரியாதை செய்து அவருடைய புகழை என்றென்றும் நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் முனைவர் செந்தில் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். ஒரு அருமையான கவிதை வாசித்தார். இப்பொழுது நாம் வந்து இந்த விழாவினுடைய இறுதி கட்டத்துக்கு, அதாவது நிறைவு நேரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்க அவருக்கு வந்து சமர்ப்பிக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தினோம். இந்த நிகழ்ச்சியில் நிறைய கருத்துக்கள் பகிரப்பட்டது. இது வந்து இங்கு கூடியிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு மட்டுமல்லாது இந்த உலகத்தில் மூலை முடுக்கில் இருக்கிற ஏராளமானோருக்கு இது சென்றடைய வாய்ப்பாக இருக்கும். நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் வழியாக இது பயணிக்கும். இது ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த விழாவில் கலந்துக்கிட்டு விழாவினை சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.